ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே ரொம்ப காமன் கம்போஸ்டாக எல்லாத்துக்குமே, அதாவது விக்கெட் விழுந்தாலும் சரி சிக்ஸ் போனாலும் சரி எல்லாத்துக்கும் வந்து ஒரே மாதிரி ரியாக்ட் பண்ணக்கூடிய சுனில் நரேனே நம்ம dhoni வந்து எல்பிடபிள்யூ ஆகிறப்ப அவுட் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்தி அம்பையர்கிட்ட வந்து விக்கெட் வந்து கேட்டிருப்பார். அதாவது வந்து dhoni உள்ளே வந்த உடனே ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். என்ன தான் csk வந்து மோசமாக ஆடிருந்தாலுமே கூட dhoni களத்தில் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக கேகேஆர் பவுலர்ஸ்க்கு வந்து அது பெரிய ஒரு ப்ரெஷராக தான் வந்து இருந்திருக்கும். இப்போ வந்து dhoniயை வந்து சாதாரணமாலாம் வந்து நினைக்காதீங்க, csk நிச்சயமாக பிளே ஆஃபுக்கு வந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கேவுக்கு வந்து ஃபேவராக ஒரு விஷயத்தை சுனில் நரேன் வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிஎஸ்கேவுக்கும் கேகேஆருக்கும் இடையான போட்டியில் வந்து ஹீரோ வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நம்ம வந்து சுனில் நரேனை வந்து சொல்லலாம். ஏன்னா சில பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுப்பாங்க, ரன்கள் அதிகமாக விட்டு கொடுப்பாங்க. சில பிளேயர் வந்து ரன்களை ரொம்ப கம்மியாக விட்டு கொடுப்பாங்க, ஆனால் விக்கெட்ஸே வந்து எடுக்க மாட்டாங்க. நரேன் வந்து கொஞ்சம் வித்தியாசமானவருங்க. கேகேஆர் அணியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு பவுலர்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க, ஆனால் அஞ்சு பேருமே வந்து தரமாக வந்து வச்சுருக்காங்க. ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் அப்படின்னு பார்த்தோன்னா வைபவ் அரோரா மற்றும் ஹர்ஷித் ராணா ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இதில் வந்து ரெண்டு பேருமே வந்து நல்ல வேரியேஷன் வச்சுருக்காங்க, ஸ்லோவர் பால்ஸ் வந்து போடுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. கேகேஆர் பண்ண நல்ல விஷயம் என்ன அப்படின்னா யங் பிளேயரை வந்து டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. வைபவ் அரோரா, ஹர்ஷித் ராணா இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு மூணு சீசனாகவே கேகேஆரில் வந்திருக்காங்க. இவங்களை நல்லா டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இவங்க இப்போ ஹர்ஷித் ராணா இந்திய அணிக்குள்ளே வந்துட்டார், வைபவ் அரோரா இன்னும் வந்து வரல. ஸோ ஃபியூச்சர் இந்தியாவுக்கு இவங்களாம் வந்து ஆட போகிறாங்க. ஸோ யங் பிளேயராக இருக்கிறதுனால இவங்க இருக்கிறது கேகேஆருக்கு வந்து பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. இன்னொரு புறம் பவுலிங்னு பார்த்தோன்னா சிஎஸ்கேல தான் போட்டி நடக்குது. அவங்க எப்படி மூணு ஸ்பின்னர்ஸ் வச்சுருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கேகேஆரும் வந்து மொயின் அலியை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. மார்க்கோ ஜென்சனை வெளில அனுப்பிட்டு மொயின் அலி உள்ளே வந்தார். மொயின் அலியுமே வந்து செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். நாலு ஓவர் போட்டு இருபது ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். ஒரு ஓவர் மெய்டன் வேறு பண்ணியிருந்தார் மொயின் அலி. வருண் சக்கரவர்த்தி பொறுத்த வரைக்கும் நாலு ஓவர் போட்டு இருபத்தி ரெண்டு ரன்னை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தார். பட் நரேன் பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் போட்டு பதிமூணு ரன்னை விட்டு கொடுத்து மூணு விக்கெட் வந்து எடுத்திருப்பார். எக்கானமி மூணு புள்ளி இருபது. இதெல்லாம் வந்து ஒரு டெஸ்ட் cricket இல் ஒரு ஸ்பின் பவுலர் வந்து இந்த மாதிரி போடுறதுங்க. அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாக நரேன் வந்து கொடுத்திருந்தாரு. நரேன் எடுத்த மூணு விக்கெட்டுமே முக்கியமான விக்கெட்டு. ட்ரிபாத்தி வந்து போல்ட் ஆக்குனார். ட்ரிபாத்தி விக்கெட் முக்கியமானது இல்லை அப்படின்னாலுமே கூட அந்த சமயத்தில் வந்து ஒரு ப்ரெஷர் வந்து பில்டப் ஆனிச்சு. ட்ரிபாத்திக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலை dhoniயாக இருக்கட்டும் ஜடேஜாவாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே வந்து நரேன் ஒரு அவுட் ஆயிருப்பாங்க. ஜடேஜா வந்து கீப்பரில் கேட்ச் கொடுத்து லைட்டாக பேட்டை நீட்டுவார், பேட்டில் பட்டு கீப்பர் டீகா கேட்ச் கொடுத்துருப்பாரு. dhoniயை பொறுத்த வரைக்கும் எல்பிடபிள்யூ முறையில் வந்து அவுட் ஆயிருப்பார். அதுலேயும் வந்து ரிவ்யூலாம் வந்து போனார், ரிவ்யூலையுமே அவுட்டுன்னு தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நரேன் வந்து சிஎஸ்கேவுக்கு ஃபேவராக இந்த மேட்ச் பற்றி சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு மேட்ச்சில் வந்து தோற்ற பிறகு திரும்ப நாங்கள் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து நல்ல ஒரு மோட்டிவேஷனாக பாசிட்டிவாக வந்துருக்கும். இதே மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த கேமில் வந்து ஜெயிச்சு சீக்கிரம் பிளே ஆஃப் போவதற்கான அந்த ஒரு ரேஸில் நாங்கள் எங்களை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் வந்து விருப்பப்படுறோம். தொடர்ந்து நல்ல cricket ஐ நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து சாம்பியன், அதனால் இந்த முறை எங்களுக்கு வந்து ப்ரெஷர் இருக்குது. அந்த நடப்பு சாம்பியன் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு வந்து இருக்குது. யங் பிளேயர்ஸும் நல்லா ஆடுறாங்க. டீம் வந்து லாஸ்ட் சீசனை விட இந்த சீசனில் நல்லா நல்லா செட்டில் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நரேன் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி dhoniயோட விக்கெட் எடுத்ததை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, dhoni வந்து எப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் உள்ளே வந்தாலுமே அவர் ஆடுறாரு அப்படின்னாலே ப்ரெஷர் வந்து இருக்கும். அதுவும் கிரவுண்டு முழுக்க ஃபுல்லாக சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு கத்தும்போது அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் ஆடுறதே வந்து எங்களுக்கு பெரிய ப்ரெஷராக இருந்துச்சு. dhoni விக்கெட்டை எடுத்தோன்னே தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வந்து கிடச்சிது. பட் சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி வேணாலும் வந்து கம்பேக் வந்து கொடுத்துருவாங்க. dhoni திரும்ப கேப்டனாக வந்தது சிஎஸ்கேவுக்கு பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. இந்த சீசன்லேயே நிச்சயமாக சிஎஸ்கே பிளே ஆஃபுக்கு வந்து வருவாங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்கிறேன். திரும்ப வந்து அந்த dhoni கூட dhoniக்கு எதிராக பால் போடுறத, சிஎஸ்கே கூட ஆடுறதை தான் நானும் வந்து விரும்புகிறேன். நல்ல ஒரு பேட்டிலாக வந்து இருந்துச்சு, நல்ல ப்ரெஷர் எனக்கு வந்து இருந்துச்சு. பட் நாங்கள் ஜெயிச்ச பிறகு அந்த மொத்த ப்ரெஷருமே ரொம்ப சந்தோஷமாக வந்து மாறி இருக்கு அப்படின்னு நரேன் வந்து பேசியிருக்காரு. நன்றி.